அனைவருக்கும் வணக்கம். நாம் ஜனக மன்னன், அஷ்டவக்ரர் என்கிற இரண்டு மிகப்பெரிய ஞானிகளுக்கு இடையிலே நிகழ்ந்த ஞானசாதனம் குறித்தான உரையாடல் நூலாகிய அஷ்டவக்ர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அஷ்டவக்ர கீதையிலே அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் முறையாக விளங்கி கொண்டு விட்டால் அதன் பிறகு ஒரு மனிதனுக்கு இந்த உலக வாழ்க்கையிலே முழுமையான ஆனந்தம் என்பது நிலைத்திருக்கும் என்பதை இந்த நூலை வாசிக்கும் போது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. விருப்பு வெறுப்புகளை கடப்பதற்கு உத்தம ஞானிகளுடைய வார்த்தைகள் நமக்கு ஊன்றுகோலாக இருக்கின்றன என்றால் அது மிகையாகாது. சம்சார கடல் வறண்டவனது பார்வை குறியற்றும் செயல் உத்தேசமற்றும் பொறிகள் வேகம் அற்றும் இருக்கும். விருப்பும் வெறுப்பும் அவனுக்கு இல்லை. விருப்பு வெறுப்பு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த இரண்டையும் கடப்பதுதான் மனிதனுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்பது திருவள்ளுவநாயனார் வாக்கு. வார்த்தையால் சொல்லுவது சுலபம், அதை நடைமுறையிலே கடைப்பிடிப்பது மிகவும் கடினமான காரியமாகவே இருக்கும். காரணம் யாதென்றால், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய சமுத்திரத்திலே விழுந்து கரை தெரியாத நிலையிலே அதை எவ்வாறு நீந்தி கடப்பது என்று தெரியாமல் தத்தளிக்கக்கூடிய ஒருவனுடைய நிலைக்கு இணையாகிறது. நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை என்பது சம்சார கடல் என்றே மகான்களால் அறிவுறுத்தப்படுகிறது. இந்த சம்சார கடல் வற்றி போக வேண்டும். அது வற்றிவிட்டால் நிலப்பரப்பு தென்பட்டுவிடும். அதன் பிறகு நிம்மதியாக நம்மால் வாழ முடியும். நீந்தி நீந்தி கைகள் சோர்ந்து உடல் களைத்து மரணத்தை வா வா என்று அழைக்கக்கூடிய நிலை கடலிலே நீந்துபவனுக்கு ஏற்படுகிறது. சம்சார கடலிலே தன்னை தொலைத்திருப்பவனுக்கும் இப்படிப்பட்ட நிலைதான் இருக்கிறது. உலக வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால், இந்த உலகம் ஜீவித்திருக்க வேண்டும் என்றால் கடல்கள் அப்படியே இருக்க வேண்டும். கடல்கள் வற்றி போகக்கூடாது. கடல்கள் இருப்பதால் தான் கடலிலே இருந்து மேக உற்பத்தி, அது மழைப்பொழிவு, அதன் பிறகு மறுபடியும் கடலிலே சேருதல் என்கிற சுழற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. இது காரணமாகவே பிரபஞ்சத்து உயிர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடல் நிலைத்திருக்க வேண்டும். ஆனால் சம்சார கடல் என்று அழைக்கப்பட்ட இந்த கடல் வற்றித்தான் போக வேண்டும். அது எப்படி வற்றும்? நம்முடைய எண்ணங்களை கூர்மையாக்கும் போது மாத்திரமே அது வற்றி போகும். சம்சார கடல் வற்றி போனவனுடைய நிலை எப்படி இருக்கும் என்று பார்த்தால், அவனுடைய எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத வாழ்க்கை பயணம் அவனுக்கு சாட்சியாக இருக்கும்.
அவனுடைய செயலிலே பெரிதாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது. வெறுமனே ஒரு எந்திரத்தைப் போல தன்னுடைய கடமையை செய்தவனாக இருப்பானே அல்லாது அந்த காரியத்தின் மீது பற்று உள்ளவனாக, அந்த காரியத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உள்ளவனாக அவன் இருக்க மாட்டான். அவனுடைய பொறிகள் வேகமற்று இருக்கும். பொறிகள் என்று எதை சொல்லுகிறார்? கண்கள், காதுகள், நாசி, வாய், சருமம் என்று அழைக்கப்பட்ட இவற்றைத்தான் சொல்லுகிறார். பொறிகள் வேகம் கொண்டு இயங்கும் போது உலகாயுதமாக வரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் உள்வாங்கிக் கொள்கின்றன. அவற்றை புத்தியை கொண்டு ஆராய்ந்து பார்த்து உலக மாயையிலேயே மனம் சலனப்பட்டு இருக்கும்படியாக மாற்றிவிடுகின்றன. உண்மையான யோக நிலையிலே வாழ்ந்திருக்க விரும்பக்கூடிய ஒருவன் பொறிகள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்துகிறான். பொறிகள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தாத வகையிலே ஒருவனுக்கு விருப்பு வெறுப்பு என்பது நிச்சயம் போகாது. ஆக விருப்பு வெறுப்புகளை தள்ள வேண்டும், அவற்றை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி மனத்தை ஒரு புள்ளியிலே சுழுமுனை மையத்திலே நிறுத்தி பழக வேண்டும். அப்படி பழகினால் பொறிகளின் வேகம் அற்றுப்போகும். விருப்பு வெறுப்பு என்பதும் அந்த ஞானிக்கு இருக்காது. அவன் பார்வை வெற்று பார்வையாக இருக்கும். எந்த காட்சிகளாலும் அவன் சலனப்பட மாட்டான். அவன் விழிப்பதும் உறங்குவதும் இல்லை, இமைப்பதும் திறப்பதும் இல்லை. விடுபட்டோனிடம் இலகும் பரநிலை ஒன்றென்னே. இமைக்காமல் இருக்கக்கூடிய நிலையை ஒருவன் பெறுகிறான். தேவர்களை இமையார்கள் என்று சொல்லுவார்கள். அவர்கள் இமைப்பதில்லை, உறங்குவதில்லை, அவர்கள் கண்கள் எப்போதும் திறந்தபடியாகவே இருக்கும் என்றெல்லாம் புராணங்கள் வாயிலாக நாம் அறிந்திருக்கிறோம். இதன் பொருள் யாதென்றால், கண்களை சிமிட்டாமல் திறந்தபடியே வைத்திருப்பது, அவனுக்கு உறக்கம் கூட வராது என்பது பொருள் அல்ல. இங்கே சொல்லப்படக்கூடிய இமைத்தல், திறத்தல், உறங்குதல் என்று சொல்லப்பட்டதெல்லாம் மனத்தின் போக்கை நிறுத்திவிட்டவனுக்கு சொல்லக்கூடிய உதாரணமாக இருக்கிறது. இமைத்தல் மறந்தவன், உறங்குவது மறந்தவன் என்று சொல்லப்பட்டது உலகமாயையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனத்தை உலகமாயையிலே லயப்படாதபடியாக விழிப்பு நிலையிலேயே சுழுமுனை மையத்திலே நிறுத்தி பழகுவது என்றாகிறது. மனதை உறங்கும் போதும் கூட விழிப்பு நிலையிலே வைத்திருப்பதை பற்றித்தான் இங்கே அஷ்டவக்கரர் குறிப்பிடுகிறார். இதைத்தான் அறிதுயில் அல்லது யோக நித்திரை என்று சொல்லுவார்கள். உறங்கும் போதும் உணர்வோடு உறங்குதல் என்பதும் இதையே குறிக்கிறது. தூங்காமல் தூங்குவது என்றும் மகான்கள் இதை பற்றி சொல்லுவார்கள்.
தூங்காமல் தூங்கக்கூடிய நிலையை பெற்றிருப்பவனைத்தான் பரநிலை பெறக்கூடிய அனுபவத்திற்கு தகுதியானவன் என்று அஷ்டவக்ரர் குறிப்பிடுகிறாரே அல்லாது, கண்களை இமைக்காமல் தூங்காமல் இருந்துவிட்டால் நீ பரநிலையை பெறுவாய் என்று எவராவது புரிந்து கொண்டு விட்டால் தூக்கம் தொலைத்த காரணத்தால் தேக வெப்பம் அதிகமாகி மூளையிலே சூடேறி பித்து பிடித்து போய் அதன் பிறகு மரணத்தை சந்திக்க வேண்டிய நிலையை நாம் அணுக வேண்டியது இருக்கும். இதை சரியாக விளங்கிக் கொள்வதற்கு மனம் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமே அல்லாது, முகத்தில் இருக்கக்கூடிய விழிகள் இமைக்காமல் எந்த விதத்திலும் உறக்கத்தை சந்திக்காமல் இருப்பது என்று பொருள் கொண்டு விடக்கூடாது. ஞானிகளின் வார்த்தைகளை சரியாக உள்வாங்கி விளங்கிக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எங்கும் அவன் தன்னிலை நிற்பவனாய் தூய அகத்தினனாய் திகழ்வன். வாதனை யாவும் விலகிய முக்தனாய் எங்கும் பிரகாசிப்பன். தன்னிலை நிற்றல் என்றால் என்ன? தன்னிலை, தன்னுடைய உண்மையான நிலை என்பது ஜீவன் என்றாகிறது. ஜீவன் சலனப்படும் போது அது ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறி புலன்கள் வழியாக இந்த உலக வாழ்க்கைக்குள்ளே நுழைகிறது. தூய அகம், மனம் வெளியிலே செல்லாமல் சலனப்படாமல் இருக்கக்கூடிய மனத்தை சுழுமுனை மையத்திலே நிறுத்தி பழகியவனுடைய நிலை தூய அகத்தினன் என்று சொல்லப்படுகிறது. அவனுக்கு இந்த உலக வாழ்க்கையிலே எந்த விதமான துன்பமும் கிடையாது. வாதனை யாவும் விலகிய முக்தனாக அவன் இருப்பான். உண்மையான முக்தி என்றால் என்ன? இதற்கு சரியான விளக்கம் என்னதான் என்று பார்க்கும்போது, மனம் காரணமாக ஏற்படக்கூடிய சலனங்களை எல்லாம் விட்டொழித்து எவன் ஒருவன் தன்னிலையிலே நிற்பவனாக, அதாவது புரு மையத்திலே நிலை நின்று வெறும் சாட்சியாக மாத்திரம் இருப்பவனாக ஒருவன் தன்னை மாற்றிக்கொள்கிறானோ அவன் முக்தன் என்றாகிறான். அப்போது அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரகாசம் எப்போதும் குறைவுபட்டு போகாது. அவன் பிரகாசம் பொருந்தியவனாகவே எப்போதும் இருப்பான் என்பதே அஷ்டவக்கரர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. பார்த்தும் கேட்டும் தொட்டும் முகர்ந்தும் உண்டும் ஏற்றும் புகன்றும் சென்றும் வேண்டல் வெறுத்தல்களினின்றும் விடுபட்ட முக்தனே பெரியோன். முக்தி என்றால் என்ன என்பதற்கு வேறு விதமான விளக்கத்தை இங்கே அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். புலன்கள் வழியாக நாம் அனுபவிக்கக்கூடியவற்றையெல்லாம் விட்டொழித்து விட்டால் அதுவே முக்தி என்று குறிப்பிடுகிறார். பார்ப்பது, கேட்பது, தொட்டறிவது, முகர்வது, உண்பது, எண்ணத்தை கொண்டு விடயங்களை மனதிற்குள்ளே ஏற்றுவது, அதை பற்றி வெளியிலே பேசுவது, வெளியிலே சென்று அலைந்து திரிவது, இப்படியான நிலைகளிலே இருந்து இவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு மனத்தை ஒரு சீரான நிலையிலே வைத்துக்கொண்டு சுழுமுனை மையத்திலே ஒழுக்கம் பெற்றவனாக தன் நிலையிலே நிற்கக்கூடிய ஒருவன் முக்தன் என்றாகிறான்.
உண்மையான முக்தி என்பது புலன்கள் வழியாக சலனப்படக்கூடிய மனத்தை அசையாமல் அப்படியே நிறுத்தி புலன்களுக்கும் மனத்திற்கும் சம்பந்தமில்லாமல் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய பக்குவம் பெற்றுவிட்டால் அவன் நிச்சயம் முக்தி பெற்றவன் என்று ஆகிவிடுவான் என்று அஷ்டவக்ரர் குறிப்பிடுகிறார். ஆராய்ந்து பார்க்கும்போது புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய நம் மனத்தின் போக்குதான் அனைத்து விதமான துன்பங்களுக்கும் காரணமாகிறது என்பதை மறுப்பதற்கில்லை. உண்மையைத்தான் அஷ்டவக்ரர் சொல்லுகிறார் என்பதை ஆராய்ந்து பார்த்தால் நம்முடைய அறிவே நமக்கு சான்றளிக்கும். அனைத்தினும் சுவை அற்ற முக்தன் எதையும் தூற்றான், புகழான், மகிழான், கோபியான், கொடுத்தல் வாங்கல் அவனுக்கில்லை. சுவை என்பது நாவினால் ஒரு உணவை சுவைப்பது மாத்திரம் என்று கொண்டுவிடக்கூடாது. பார்ப்பதிலே இருக்கக்கூடிய காட்சியிலே ஒரு சுவை இருக்கிறது, கேட்பதிலே இருக்கக்கூடிய விடயத்திலே ஒரு சுவை இருக்கிறது, நாசியிலே நுகரக்கூடிய நுகர்ச்சியிலே ஒரு சுவை இருக்கிறது. இப்படி நம்முடைய புலன்கள் வழியாக நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்துமே ஒரு சுவையை கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட அனைத்திலுமான சுவையை எல்லாம் எவன் ஒருவன் வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்குகிறானோ அவன் எந்த காரணத்தை கொண்டும் இந்த உலக வாழ்க்கையிலே எதை பற்றியும் தூஷணியான வார்த்தைகளை பேச மாட்டான், எதையும் புகழ்ந்தும் பேச மாட்டான். அவனுக்கு மகிழ்ச்சியும் கிடையாது, துக்கமும் கிடையாது. அவன் கோபிப்பதும் கிடையாது, ஆனந்திப்பதும் கிடையாது. அவன் எதையும் கொடுப்பதும் இல்லை, எதையும் வாங்குவதும் இல்லை. இப்படிப்பட்ட நிலையிலே தன்னிலையிலே இருந்து ஆனந்தம் கொண்டவனாக ஒருவன் இருக்கிறான். உண்மைதான், இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்ப துன்பங்களுக்கும் புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்குதான் காரணம் என்பதை மறுப்பதற்கில்லை. சரியாக புரிந்து கொண்டு விட்டால் அஷ்டவக்கரரின் வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆறுதலை தரும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.